எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட செவன்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ என்னென்னா, ஸோ சைக்ளோன்ஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா புயலுக்கெலாம் வந்து பேர் வைப்பாங்க. ஸோ ஏன் என்றைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ புயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒவ்வொரு புயலுக்கும் வந்து வேறுபாடு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த புயலுக்கெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ தனிப்பட்ட முறையில் எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பு அடைஞ்சிருக்கு, எவ்வளோ வந்து அந்த என்னென்ன பகுதியில் பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னு இந்த புயல் நேம் வச்சு தான் ஒரு சேட் மாதிரி ரெடி பண்ணி அதை வச்சு தான் வந்து இது வரைக்கும் நமக்கு புயலுக்கு வந்து பேர் வச்சிட்ருக்காங்க. என்னென்னா, இப்போ ரீசெண்டாக வந்து Cyclone வந்ததுங்கன்னா டிட்வா புயல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏமன் நாட்டை சேர்ந்தவங்க இந்த சேட் மூலயமா ஒவ்வொரு இயர்ஸ் எத்தனை புயல் வருதுன்னு பார்த்து எந்த ஜோனில் வருதுன்னு பார்த்து தெளிவாக இந்த மாதிரி யோசிச்சு தாங்க வந்து பேர் வைக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், தெரிஞ்சிக்காமல் இருப்போம் இல்லையா? மொத்தம் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு கண்ட்ரீஸில் ஆறு ஜோனாக பிரித்து எந்த ஜோனில் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்து இந்த புயல் பேர் வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து பிடிக்காத பெண்கள் பேரும் அரசியல்வாதிகள் பேரும் வந்து இந்த புயலுக்கு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ தான் அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கனைசேஷன் கண்டக்ட் பண்ணாங்க. என்னென்னா வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு வெதர் செக் பண்ணுவோம், கிளைமேட் செக் பண்ணுவோம், வாட்டர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த புயலை வந்து எந்த வேகத்தில் வருது, எந்த விதத்தில் வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு முன்கூட்டியே அறியணும். ஒரு ஆர்கனைசேஷன் கண்டக்ட் பண்ணி தான் இந்த நேமை வந்து சூஸ் பண்ணி வைக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். குட் பை. உங்கள் சுகன்யா.